Astro Abhi சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். மனதிற்கு பயமூட்டும் வினோதமான உருவம் உங்க kanavil vanthal என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். இந்த கனவு எதுக்காக உங்களுக்கு வருது அப்படிங்கிறதை பற்றியும் முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இது போன்று கனவுகள் வந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மனதுக்கு பயமூட்டும் வினோதமான உருவம் உங்க கனவுல வந்துச்சுன்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கலும் சங்கடங்களும் கவலைகளும் நீங்கி உங்க வாழ்க்கை நிம்மதி அடைவீங்க அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். இந்த மாதிரியான ஒரு கனவு அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல கனவு தான். இந்த மாதிரி ஒரு பயமுறுத்துற மாதிரி வருது அப்படிங்கிறதுக்காக பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இதே விபூதி மனதோட விபூதி வச்சிருக்கிறாங்க, அந்த வாசத்தோட ஒரு உருவம் உங்க கனவுல வருது அப்படின்னா என்ன பலன்? அந்த உருவம் தெளிவா தெரியல. இந்த மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா மனதுல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான். இதுவே அமானுஷ்யமான ஒரு உருவம். இந்த அமானுஷ்யமான ஒரு உருவம் உங்க கனவுல துரத்தி கடிப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு கண்டா உங்களுடைய துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் வரப்போவதை குறிக்கக்கூடியது. முன்பின் பார்க்காத ஒருத்தர் திடீரென்று உங்களை அடிப்பது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்க மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். இதுவே உங்களுக்கு சில ஆபத்தை உணர்த்தக்கூடிய கனவுகள் அப்படின்னு இருக்கு. இது எது எதெல்லாம் உங்க கனவுல வந்தா ஆபத்தை உணர்த்தக்கூடியது அப்படின்னா, தேனீக்கள் கொட்டுவதை போல கனவுல கண்டீங்கன்னா வீண் செலவுகள் ஏற்படும், குடும்பம் பிரியும் நிலை ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. எறும்புகள் பூனைகளை கனவுல கண்டீங்கன்னா மன கஷ்டம், பொருட்கள்ல பெரும் நஷ்டம், வியாபாரத்துல திடீர் நஷ்டம் இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். எலிகளை கனவுல கண்டீங்கன்னா எதிரிகளோட எண்ணிக்கை அவங்களோட பலம் பெருகும் அப்படிங்கிறத உணரக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். இடியுடன் மழை பெய்வதை போல் kanavil கண்டா வாழ்க்கையில உள்ள உறவினர்கள் எதிரிகளாக ஆவாங்க.
காக்கை கத்துவது போல கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்கன்னு அர்த்தம். பசு நம்மை விரட்டுவது போலவும் புயல் காற்று சூறாவளி ஏற்படுவது போலவும் கனவில் கண்டால் அவர்கள் உடல் நலத்துல ஆரோக்கியம் குறையும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. முட்டை சாப்பிடுவது போலவும் முத்தமிடுவது போலவும் கனவு கண்டா வீட்டோட செல்வம் குறைந்து வறுமை ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. சமையல் செய்வது போல கனவு கண்டா அவமானம் வந்து சேரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அழுக்கு ஆடை அணிந்திருப்பதாக கனவு கண்டா பலவிதமான சங்கடங்கள் நேர இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சமையல் செய்வது போலவும் காக்கை கத்துவது போலவும் கனவு கண்டால் அவமானம் ஏற்பட போவதாகவும் வீட்டில் திருட்டு நடக்க போவதாகவும் அர்த்தம். எலுமிச்சை மரம் உலர்ந்து போய்விட்டதை போல கனவு கண்டால் பலவித கஷ்ட நஷ்டங்கள் ஆளாக நேரிடும் என்று அர்த்தம். குருவி கூட்டை தானே பிரிப்பது போல் கனவு கண்டால் துயரங்கள்ல சிக்க நேரிடும் அப்படிங்கிறது அர்த்தம். நமக்கு கனவுகள் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்கும். கனவுகள் அப்படிங்கிறது சில சமயங்கள்ல எச்சரிக்கை மணியாகவும், சில கனவுகள் புரியாத புதிராகவும், சில கனவுகள் எதிர்கால நிகழ்வை அறியக்கூடியதாகவும், சில கனவுகள் எந்த ஒரு வரைமுறையும் இல்லாத கனவாகவும், இப்படி கனவுகள் பல ரூபத்துல தனது பரிமாணத்தை வெளிப்படுத்துது. இந்த கனவுகள் எங்கிருந்து வருது, எதனால வருது? மனிதனோட ஆழ் மனதுல புதைந்து கொண்டிருந்த ஆசைகள் ஒரே செயல்ல மனதை திரும்ப திரும்ப செலுத்துகின்ற நிலை, நான் அன்றாடம் காணுகின்ற காட்சிகள், இவைகளோட வெளிப்பாடுதான் கனவு. கனவுகள் மூளை சம்பந்தப்பட்ட நிகழ்வா அல்லது மனது சம்பந்தப்பட்ட நிகழ்வா அப்படின்னு ஆராயும் போது இது இரண்டும் சம்பந்தப்பட்டதாகவே தெரிகிறது. மூளையில் கோடான கோடி செல்கள்ல சில செல்களும் சுரப்பிகளும் செய்யும் ஒரு விந்தை அப்படின்னு இந்த கனவை சொல்லலாங்க. இவை இரண்டுமே உறங்கிவிட்டால் நாம் அனைவரும் ஒரு ஜடமே. கனவுகள் தான் நமது மனதின் கண்ணாடி. அதன் மூலம் மட்டுமே மனதில் உள்ளதை உணர முடியும் என்கிறார் விஞ்ஞானி.
உள் உணர்வுகளை கேள், அதாவது மனசாட்சி, அது சொல்லும் உண்மையை என்று சான்றோர்களும் ஆன்றோர்களும் சொல்வதே இந்த ஆழ் மனதை பற்றி தான். மனதில் ஏற்படுகின்ற எண்ணத்தை நினைவு பெட்டகமாக சேமித்து வைக்கின்ற இடம்தான் மூளை. இதில் மூளையின் பங்கு அலாதியானது. இப்படிப்பட்ட ஆழ்மனதையும் மூளையும் சம்பந்தப்பட்ட இந்த கனவு உலகத்தை பற்றிய ஒரு சிறிய ஆய்வுதான் இந்த கனவு அப்படிங்கிறது. நிறைய பேத்துக்கு இந்த பகல் கனவுகளுக்கு பலன் உள்ளதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இந்த மதிய வேளையில கண்களை மூடியவுடன் திடீரென ஒரு கனவு வருது. இது போன்ற கனவுகளுக்கு ஏதேனும் சிறப்பு உண்டா அப்படிங்கிறத பற்றிய விளக்கமா பார்ப்போம். கனவுகள் அப்படிங்கிறது பார்க்கும்போது மனோவியல் அறிஞரான ஃப்ராய்ட் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைவேறாத ஆசைகள் ஆழ்மனம் உணர்வற்ற நிலையில் இருந்து வெளிப்படுவது கனவுகள். நம்மோட முன்னோர்கள் பகல் கனவு, படுத்த உடனே வரும் கனவு போன்றவற்றுக்கெல்லாம் பலன் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற நேரங்களில் வரக்கூடிய கனவுகள் எல்லாம் நம்முடைய இச்சைகளினுடைய வெளிப்பாடு, ஆழ் மனதினுடைய நிறைவேறாத ஆசைகளுடைய வெளிப்பாடு, அது போன்றவைதான் அந்த நேரங்களில் வந்து போகும். இதற்கெல்லாம் எந்த பலனும் கிடையாது. பகல் கனவு பலிப்பதில்லை அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். கனவு ஏன் பலிக்கிறது இல்லை அப்படின்னா, ஆழ் மனதுல நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பலிக்கும். அதுவே நீங்கள் ஒரு சிலருக்கு பகல் கனவும் பலிக்கும். அது எப்படி பகல் கனவு பலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்தில் ஆழ்நிலை தூக்கத்தில் இருப்பாங்க. தன்னை மறந்து தூங்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதான் ஆழ்நிலை தூக்கம் அப்படிங்கிறது. அந்த தூக்கத்தில் வரக்கூடிய கனவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பலிக்கும். அதனால் இந்த மாதிரி கனவுகள் பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றபடி நார்மலாக பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்கிறது இல்லை. ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்குது, அதனுடைய தன்மையும் வேறையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அந்த கனவு ஏன் வருது, எதுக்கு வருது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த செயல்களை செய்கிற வரைக்கும், மாத்துற வரைக்கும் அது கனவுகளாக உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும், உங்களை அறிவுறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்க. அதன்படி நிறைய விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில மாற்றி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அனுபவம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.